வாக்களிக்க முன்.
இந்த பிரதேச சபைகளையும் தூய்மைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற 17 சபைகள் இருக்கின்றது. 17 சபைகளையும் வெல்ல போவது வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியாகும். நீங்கள்லாம் சரியான முறையில் அரசியல் செய்திருந்தால், சரியான முறையில் மக்களை கட்டியெழுப்பியிருந்தால், சரியான அரசியலை தமிழ் மக்களுக்கு உங்களால் பெற்றுக் கொடுத்திருக்க முடியுமாக இருந்தால் நாங்க இங்க வர வேண்டிய அவசியம் இல்லையே. ஆனா மறுபக்கம் அந்த பக்கம் நீங்க தேடி பார்த்தீங்கன்னா அவன் கட்சி வாரியாக பிரிஞ்சு கிடப்பான். அவர்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது. அவர்கள் பதவிக்காக குடுமி சண்டைகளை ஈடுபட்டு கொண்டிருப்பார். தமிழ் மக்களை பார்த்து சொல்லுவார்கள், நீங்க எல்லாருமே ஒன்று சேர.
நாம் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். தமிழ் மக்கள் என்றும் தமிழ் தேசியத்துடன் பயணிக்கின்றார்கள். 6ஆம் திகதி நடைபெறுகின்ற தேர்தலிலே நாம் கடந்த முறை 96,000க்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றது போன்று இந்த முறை 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று அந்த அரசுக்கு சொல்ல வேண்டிய செய்தி ஒன்று உள்ளது. அந்த அரசுக்கும் முழு உலகத்துக்கும் தமிழ் மக்கள், மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் சொல்ல வேண்டிய செய்தி ஒன்றுள்ளது. தமிழ் மக்கள் என்றும் அரசியல் அபிலாஷைகளுக்காக தங்கள் போராட்டத்தை முன்தொடர்வார்கள். தமிழ் தேசியத்துக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருப்பார்கள். அற்ப சொற்ப அபிவிருத்தி என்ற போர்வையிலே ஏமாற்று வேலைகளுக்கு அவர்கள் துணை போக மாட்டார்கள்.
வாக்களிக்க முன்.
அரசாங்க உறுப்பினர்கள் ஊடாகத்தான் பிரதேச மட்டத்திலே அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ளும். நாங்க கஷ்டப்பட்டு சிரமதானம் செஞ்சு பார்லிமெண்ட்டை சுத்தப்படுத்தி பிரதேச சபையை திரும்ப கல்லண்ட கொடுக்கலாம். பிரதேச சபைக்கு வந்தார்கள் எப்படின்னு கேட்டா, வரச்செல்ல சாதாரண ஒருத்தர் 5 வருஷத்துக்கு முடிஞ்சு போற டைம்ல கோடீஸ்வரன் காணிக்கு அவர்கிட்ட கடைகள் நிறைய, அவரு நிறைய சொத்துக்கு நீ அவரு டேஸ்ட் பட்டிக்கு கோடிக்கணக்கில் செலவழிச்சாரு. மீண்டும் தவிசாளராக வார காரணம் பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ததுக்கு அல்ல, அவரு அவரோட குடும்பங்களை அபிவிருத்தி செய்து. எனவே நாங்க இந்த அரசியல்ல ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை இந்த நாட்டுக்கு காட்டி, எனவே இந்த நாடை ஒரு நல்ல நிலைக்கு நல்ல ஒரு திசையை நோக்கி நாங்க செலுத்த வேண்டிய கடமை.